அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற பிறகு டொனால்ட் trump வரி விதிப்பில் பல்வேறு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். ஆனால் இந்த வரி நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கே பெரும் சுமையாக மாறியது. பல்வேறு பொருட்களின் விலைகள் உயர்ந்துள்ளது. ஆயுத ஏற்றுமதியும் டெக் துறையும் தவிர அமெரிக்காவின் உற்பத்தி திறன் குறைவாக இருப்பதால் உலக நாடுகள் அமெரிக்காவை விட்டு விலகி தங்களுக்குள் புதிய வர்த்தக பாதைகளை தேட துவங்கியது. அமெரிக்காவின் கடன் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 124% உயர்ந்துள்ளது. ஆண்டுக்கு $1 ட்ரில்லியன் வட்டிக்கே செலவாகிறது. இதனால் உலக நாடுகள் இந்த கடன் மயக்கத்தில் இருக்கும் நாணயத்தை எவ்வளவு நம்பலாம் என்று கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ளன. இதுவே டி-டாலரேஷன் எனப்படும் புதிய மாற்றத்தின் துவக்கம். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் அமைத்த BRICS குழு இப்பொழுது ஒரு வலுவான பொருளாதார கூட்டணியாக மாறியுள்ளது. Iran, Egypt, Ethiopia, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகளும் இதில் இணைந்துள்ளன. இந்நாடுகள் டாலரை புறக்கணித்து தங்களது சொந்த நாணயங்களின் பரிவர்த்தனை செய்யும் முயற்சியை ஆரம்பித்துள்ளது. இந்தியா தற்பொழுது இரு பக்கங்களிலும் திறமையாக நடந்து வருகிறது. ஒரு பக்கம் america, ஜப்பான், ஆஸ்திரேலியாவுடன் குவாட் கூட்டணியில் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ரஷ்யா, சீனாவுடன் BRICS மற்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் செயல்படுகிறது. இந்தியாவின் கொள்கை மல்டி அலைன்மெண்ட், எந்த ஒரு பக்கத்துக்கும் முழுமையாக இணைந்து விடாமல் தன் நாட்டின் நலனுக்கேற்ப நடப்பது. உக்ரைன் போர் நேரத்தில் இந்தியா நடுநிலையாக இருந்தது. ரஷ்யா கிட்டிருந்து எண்ணெய் வாங்கி தன் தேவையை பூர்த்தி செய்தது. அதே சமயம் america மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் தொழில்நுட்ப பாதுகாப்பு ஒத்துழைப்பையும் தொடர்கிறது. இனி உலகம் ஒரே ஒரு சூப்பர் பவரால் கடத்தப்பட முடியாது. america, சீனா, ரஷ்யா, ஐரோப்பியா ஒன்றியம், இந்தியா ஒவ்வொருவரும் தங்கள் பக்கம் ஒரு சக்தி மையமாக உருவாக்கி வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிதி மசோதாவிற்கு இதுவரை ஒப்புதல் கிடைக்காததால் அந்த நாட்டில் ஒரு மாதத்திற்கும் மேலாக நிதி முடக்கம் நீடித்து வருகிறது. இதனால் அரசு பணிகள் முடங்கியுள்ளதோடு கோடிக்கணக்கான மக்கள் கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். அமெரிக்காவில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் நிதி மசோதா தாக்கல் செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த நிதியாண்டிற்கான செலவுகள் ஒதுக்கீடு செய்யப்படும். ஆனால் இந்த ஆண்டு தேவையான வாக்குகள் கிடைக்காததால் மசோதா நிறைவேறவில்லை. இதற்கான மாற்று தீர்மானமும் சென்ட் சபையில் நிறைவேறாததால் கடந்த ஒரு மாதமாக அரசு இயங்காமல் முடங்கியுள்ளது. சுமார் 6.5 லட்சம் அரசு ஊழியர்கள் கட்டாய விடுப்பில் இருக்கின்றனர். மேலும் 7.5 லட்சம் பேர் சம்பளமின்றி பணியாற்றி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊதியம் வழங்கப்படாத நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு வர முடியாது என அறிவித்துள்ளனர். இதனால் கடந்த 7ஆம் தேதி மட்டும் 5000 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து நாடு முழுவதும் விமான சேவைகள் 4% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை விரைவில் 10% உயரும் என கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு இது ஒரு சவாலும் அதே நேரத்தில் வரலாற்று வாய்ப்பும் கூட. பிரதமர் மோடி தலைமையிலான இந்த அரசு இதை சரியான வழியில் எடுத்து செல்கிறது என உலக நாடுகள் பாராட்டி வருகின்றன. விரைவில் இந்தியா ஒரு முன்னணி சக்தியாக நிச்சயம் திகழும்.